காலையில் ஒரு அஞ்சரை மணி இருக்கும். அழகியோட சத்தம் கேட்டுச்சு. எந்திரிச்சு கதவை திறந்து பார்த்தேன்னா அழகி தாங்க வந்து என்னை எழுப்பி போட்டுட்டா. வந்து ஒரு கொஞ்சல் போட்டா. அதுக்கப்புறம் பாருங்கள், ஜன்னல் வழியாக எட்டி வெளியில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி காலை விசிட் பண்ணுறாங்க மேடம். பார்த்து முடித்தா. அதுக்கப்புறம் நாங்கள் மொட்டை மாடிக்கு போனோம். மொட்டை மாடிக்கு போயிட்டு இயற்கையை எப்படி ரசிக்கிறா பாருங்க அவள். அந்த குருவி காக்கா எல்லாத்தையும் அப்படி பார்த்து ரசிச்சுட்டு மாடியை ஃபுல்லாக ஒரு நாலு ரவுண்ட் அடித்தா. அடித்து முடிச்சுட்டு பிள்ளை களைச்சி போய் அங்கேயே படுத்துருச்சு. கொஞ்ச நேரம் சரி படுத்திருக்கா தானே அப்படின்னு பார்த்தா படுத்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. எப்படி தூங்குறா பாருங்க.
காலையில் எட்டரை தான் ஆகுது. அதுக்குள்ளேயும் ஒரு சப்பாத்தியை சாப்பிட்டுட்டு இங்கே பாருங்கள், ஒருத்திய தூக்கத்தை போட ஆரம்பிச்சிட்டா. ஏன் அழகி, காலங்கத்தால் எந்திரிச்சு ஒரு வேலை செய்வோன்னு கிடையாது, ஒரு ஹெல்ப் பண்ணுவோம் கிடையாது. தூக்கம் நைட்டு பூரா என்ன பண்ணுற? நைட்டு பூரா நைட்டு தான் எந்திரிச்சு சோஃபாவில் படுத்துக்கிட்டியாமே நீ? ம் தூக்கம் ஐயோ சுகமாக வருதுடா பிள்ளைக்கு தூக்கம். சரி தூங்கு, நீ தான் கொடுத்து வச்சவ.
அழகிக்கு இன்றைக்கி சீப்பு வச்சு சீவி விட்டேன். ஏன்னா முடி வீட்டுக்குள்ளே நிறையா கொட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அவள் எவ்வளோ சுகமாக படுத்துக்கிட்டு எவ்வளோ சுகமாக காமிக்கிறா பாருங்கள்.
ஏன் அழகி, என்ன அத்தை வந்திருக்காங்க, நீ என்ன கண்டுக்காமே படுத்திருக்க? கோவமா அத்தை மேல? காலையில வந்துட்டு பார்க்காம போயிட்டாங்கன்னே. அச்சச்சோ. அழகிக்கு சாப்பாடு போட்டு இங்கே வச்சிருக்கேன், அதனால் வந்து இங்கே நிற்கிறா, வாசம் பிடிச்சிட்டு நிற்கிறா. ஏன் பாப்பா வாசம் பிடிக்கிறியா நீ? No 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 பாப்பா. சரி சாப்பிடு, சரி சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. அழகிக்கிட்ட ஒரே ஒரு நல்ல பழக்கங்க இது. நோ சொன்னோம் அப்படின்னு சொன்னால் சாப்பிட மாட்டா, அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவாள். நிறைய டைம் வந்து சாப்பிடு அப்படின்னு சொன்னால் தான் சாப்பிடுவா, இல்லாட்டி சாப்பாடு பார்த்துட்டே இருப்பாள். மற்றபடி பெருசாக எதுவும் நாங்கள் அவளுக்கு ட்ரெயின் அப்லாம் பண்ணலை, ட்ரைனிங்லாம் எதுவும் கொடுக்கல, அதனால் பெருசாக எதுவும் செய்ய மாட்டாள்.
பொழுதுலேயே ரொம்ப ஹாப்பியான பொழுது இதுதாங்க.
ஐ அழகி பொண்ணு, என்னடா இது? அழகி அழகிய பார்த்துட்டு களைச்சிட்டு இருக்கா.